அனைவருக்கும் வணக்கம். லக்கணம் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே பார்த்துருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்த வீடியோக்குள்ளே உங்களை எளிதாக வந்து சேரும். பல விவரங்களை நீங்கள் எளிதாக தெரிஞ்சுக்கலாம், தேடி தெரிய வேண்டியதில்லை, தானாக உங்களுக்கு வந்து சேரும். அதனால் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ ஒரு உதாரண ஜாதகம். இது வந்து சேலத்தில் 8:37 மாலை பிறந்த மாதிரி ஒரு உதாரண ஜாதகத்தை நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ளே இதே சேலத்தில் அதே பகுதிக்குள்ளே 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு 15 குழந்தைகள் பிறக்குதுன்னு வச்சுக்குவோம். அனைவருக்கும் ஒரே மாதிரியா இருக்கா வாழ்க்கை? வெவ்வேறு மாதிரி தானே இருக்குது. அப்புறம் இது எப்படி வந்து நீங்கள் இதை வந்து உண்மைன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு சில பேர் கேட்பாங்க. அதுக்கான விளக்கத்தையும் சேர்த்து பார்த்துருவோம். இந்த ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் 8:37 31 நொடிகள் ஈவினிங் இந்த ஜாதக அமைப்பு இருக்குது. இதே ஒரு நிமிடம் கழித்தாலும் இதே கட்டம்தான் காட்டும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வந்து யாரும் வந்து தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனால் மொட்டையை வந்து ரெண்டு கட்டம் ஒரே மாதிரி தான் இருக்குது, அது எப்படி பலன்கள் வேறுபடும் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து அதே 8:38 37 வினாடிகளுக்கு பிறந்த ஜாதகம் மாதிரி இதை கணிச்சிருக்கிறோம். இதுக்கும் முதல்ல அந்த ஒரு நிமிடத்துக்கு முன்பு இருந்த அந்த இதுக்கும் ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசன்ட்டு இப்போ பாருங்கள். இதில் ரெண்டையும் கொடுத்துருக்குறேன். இதில் சூரியன், சந்திரன், லக்னம் மூணையும் பார்த்தீங்கன்னா முதல் இதுக்கு இரண்டாவது இதுக்கு நிறைய என்னென்ன வித்தியாசங்கள். 18 18 45 லக்னம். அதே கீழே பார்த்தீங்கன்னா 18 31 02. அதே போல் சூரியனுடைய இதை பாருங்கள், 2 செகண்ட் வந்து அதிகமாக இருக்குது சூரியன். அதே போல் சந்திரன் வந்து 1 நிமிடம் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு நிமிடங்கிறது 4 நிமிடங்கள் கொண்டது ஒரு டிகிரி கடக்கும். அப்போ தான் வந்து இந்த டிகிரி மாறும். எது 26ங்கிறது 27ஆக மாறும். இப்படி வந்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்குங்க. இவ்வளவு துல்லியமாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து வெளியில் வந்து எல்லாத்தையும் விவரமாக ஒரு கட்டத்துக்குள்ளே அடைக்க முடியாது. அதுக்கு பெரிய ஒரு கிலோமீட்டர் சைஸுக்கு வந்து போட வேணும், ஒரே கட்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் சொல்லணும். அதனால் மொட்டையாக நம்ம இந்த லக்கணத்தில் இந்த ராசி வந்து இந்த லக்கணமானது இந்த ராசியில் இருக்குதுன்ட்டு மட்டும் பொதுப்படையாக சொல்லிடுறாங்க. ஆனால் லக்கணத்தினுடைய அமைப்பு வந்து ஒரே ராசிக்குள்ளே இருந்தாலும் இப்போ மகர லக்கணம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த ஊரில் பிறக்கிற ஒரு நிமிஷத்துக்கு தள்ளி பிறந்தவங்களுக்கு லக்னம் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறது அந்த டிகிரியினுடைய அளவு இருக்குது. அதெல்லாம் கணிப்புகள் போட்டு பார்க்கும்போது மாறுபடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. இதுபோல் சூரியன், செவ்வாய் எல்லா கிரகங்களுக்கும் ஒரு ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகத்துக்கு எங்கே வேரியேஷன் இருக்குன்னா இந்த அளவுகளில் ஒரு நிமிடத்துக்குள்ளேயே இவ்வளோ வேரியேஷன் வரும்போது ஒரே ஊரில் அப்புறம் உத்தேசமாக சொல்லுவாங்க, 5 மணி 8 நிமிஷத்துக்கு குழந்தை பிறந்தது அப்படின்ட்டு. அந்த 37 செகண்டுங்கிறது 40 செகண்டாக இருக்கும்போது இந்த கடைசி இது வந்து மாறும். இந்த 3 பாயிண்டில் மூணாவது பாயிண்ட் மாறும். இப்படி வந்து துல்லியங்கள் இருக்குது. அதெல்லாம் அவ்வளோ தூரம் கால்குலேட் பண்ணி சொல்லக்கூடிய சோதிடர்களுக்கு ரொம்ப நேரமாகுங்கிறதுனால பொதுவான கருத்தை சொல்லிடுவாங்க. இப்போ வந்து மூணாவது ஒரு நேரம், அதாவது 4 நிமிடங்கள் தள்ளி லக்னம் ஒரு ஜாதக அமைப்பு அதே சேலத்தில் 4 நிமிடங்கள் முதல் எடுத்ததுக்கு 4 நிமிடங்கள் அடுத்து எடுக்கப்பட்ட ஜாதகம் தான் இந்த மூணாவது கொடுத்துருக்கிறது. இப்போ அந்த நான் ஏற்கனவே சந்திரனுடைய சஞ்சாரம் நம்ம லக்கணத்தினுடைய சஞ்சாரம் இரண்டுமே 4 நிமிடத்திற்கு ஒரு டிகிரி மாறும்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், லக்கணம் வந்து 18லேருந்து 19க்கு மாறிடுது 4 நிமிஷம் கழித்து எடுத்ததுனால இது அளவு மாறுதா? அதே போல் சந்திரன் வந்து 26 00 33 இருந்தது முதல்ல. இப்போ வந்து 26 4 4 அப்படின்னு இருக்குது. இன்னும் 30 செகண்டு கழித்து எடுத்திருந்தால் இந்த சந்திரன் வந்து 27வது டிகிரிக்கு போயிருக்கும். இதை புரிஞ்சுக்குங்க. 4 நிமிடத்துக்கு ஒன்று சூரியனும் சந்திரனும், அதாவது லக்கணமும் சந்திரனும் உங்களுக்கு ஒவ்வொரு டிகிரி நகர்ந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஒற்றுமையாக ஜாதக அமைப்பு இருக்காது அப்படின்ட்டு. லக்கணம் ஒன்றா இருந்து ராசி ஒன்றா இருந்து கட்டங்கள் முழுக்க ஒன்றாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த டிகிரி, அந்த நேரம், இந்த கால அளவுகளெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் மனிதருக்கு தனிப்பட்ட முறையில் அமைஞ்சிருக்கும். ஒருத்தரை போல் இன்னொருத்தருக்கு இருக்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் அடிப்படை. வானவியலை கற்றவர்கள், கணிதத்தை கற்றவர்கள் இந்த சோதிட கலையே பொய்ன்னு சொல்ல மாட்டாங்க. புரியாதவங்க தான் இதை வந்து உளறிட்டுருப்பாங்க. அறிவு கெட்டாதவர்கள் இதை பற்றி எந்த ஒரு அடிப்படை நாலேஜும் இல்லாமல் இதை தவறுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் அப்படி நினச்சிருக்கவங்க கூட இப்போ தெளிவு பெற்றிருக்கலாம் இந்த வீடியோ மூலமாக. அதனால் லக்னம்ங்கிறது அதே போல் சூரியன் எப்படி 4 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு தடவை வந்து ஒரு டிகிரியை கடந்து வருதோ அதே அமைப்பில் தான் லக்னம்ங்கிறது.
ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ லக்கணத்தை வச்சு திருமணம் எந்த வயதில், எத்தனாவது மாதத்தில், எத்தனாவது நாள்னெல்லாம் சொல்லக்கூடிய கணக்குகள் இந்த சோதிட கலையில் இருக்குது. அது எப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு உள்ள வித்தியாசம் இருக்கிறது உங்களுக்கு வந்து 18 18 45ன்னு இருக்குது. இன்னொன்று வந்து 18 31 02ன்னு இருக்குது. இன்னொன்று 19 30 53 30ன்னு இருக்குது. இதை வந்து ஒவ்வொன்றையும் லக்கணத்தினுடைய அந்த கால அளவுகளை, டிகிரி கால அளவுகளை டெசிமல் பண்ணி ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு முறையில் வகுத்து பெருக்கி எல்லாம் எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகத்தில் இருக்கிற லக்கணத்துக்கு வித்தியாசம் இருக்கிறதுனால அவர்களுடைய திருமணம் வந்து ஒரே டைமில் நடக்காது, மாறி நடக்குங்கிறதுக்கு இந்த கணக்குகளெல்லாம் எடுத்து நம்ம பார்க்கலாம். மகர ராசி துலாம் ராசின்னெல்லாம் சொல்கிறது வந்து சந்திரனுடைய சஞ்சாரத்தை வச்சு சந்திரன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டும் வண்ணம் அமைக்கப்படுறது தான் அந்த ராசி அப்படிங்கிறது. லக்கணம்ங்கிறது பிறந்த நேரம், அந்த நேரத்தில் பூமியில் நம்ம எந்த பகுதியில் சூரியன் எந்த கோணத்தில் இருந்ததுங்கிறத வச்சு தான் இந்த லக்கணம்ங்கிறது அறியப்படுகிறது. சூரியனுடைய சஞ்சாரத்தை வச்சு தான் லக்கண அமைப்புகளே பிறந்த நேரத்தோட அது குறிப்பிடப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் சூரியன் தந்தை சந்திரன் தாயாக வந்து கருதப்படுகிறது சோதிட கலையில். இப்போ லக்கணங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. ஒரே லக்கணத்தில் இருந்தாலும் பல துல்லிய மாற்றங்கள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் மற்ற விஷயங்களை ஒவ்வொன்றா பார்ப்போம். நன்றி.